அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் ஐந்து கிரகநிலைகள் ஒரே இடத்தை வலுப்படுத்த போவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் உங்களது விதிமாறும் நேரம் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட மொத்தமாக ஐந்து கிரகநிலைகள் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை இந்த தருணத்தில் வலுப்படுத்த போகின்றன. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் என ஐந்து கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். தைரியஸ்தானம் சகாயஸ்தானம் வலுப்பெறுவதால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் விலகும். எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதோடு மட்டுமல்லாது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை முழுமையாக களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிகவும் அமோகமான வெற்றி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்துமே முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல காரியங்களை இந்த தருணத்தில் விரைவாக செய்து முடிக்க முடியும். குடும்ப உறவுகளுக்கிடையே உறவு வலுப்படும் தருணமாக அமைந்திருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவதால் குடும்பத்தில் இருந்த கருத்து மோதல்கள், பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகி குடும்பத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ஐந்து கிரகநிலைகள் வலுப்படுத்த போவதால் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே பல நல்ல வெற்றி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பல துறைகளின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக சுகஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். எனவே நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வாரத்தின் துவக்கத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை தினத்தை வாரத்தின் துவக்க நாளாக இருக்கக்கூடிய பத்தொன்பதாம் தேதி அன்று உருவாக்குகின்றன. பத்தொன்பதாம் தேதி அன்று அமாவாசை தினமாக இருப்பதால் அன்றைய தினத்தில் நிச்சயமாக தவறாமல் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் தவறாமல் மேற்கொள்வது நல்லது. ஏனென்றால் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிக்கல்களும் தொழில் ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக, குடும்ப உறவுகள் ரீதியாக பல பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் சந்தித்து வரக்கூடிய காரணத்திற்கு மிக முக்கியமானதாக அமைவது பித்ரு தோஷம், பித்ரு கர்மாவாக பார்க்கப்படுகிறது. எனவே அவற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அடுத்தடுத்து பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை சந்திக்கும் தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடும். அதை தொடர்ந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறி வலம் வரப்போகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றிகரமாக கைகூடும். பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் நினைப்பதை விட எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடாத வகையில் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். வித்யாகரகரான புதன் ரெண்டு மற்றும் மூன்று ஆகிய இடங்களில் வலம் வருவதால் நீங்கள் நினைப்பதை விட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. மங்களகரகரான செவ்வாய் குரு சுக்கிர மங்கள யோகத்தை விரைவாக உருவாக்குகிறாருங்க. எனவே உறுதியாகவே மங்கள ஓசை இல்லத்தில் கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஆடை ஆபரண சேர்க்கைக்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஆபரணத்தின் விலை விண்ணை முட்டக்கூடிய அளவிற்கு உயர்ந்தாலும் கூட ஆபரணங்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐந்து கிரகநிலைகள் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் தடையில்லாமல் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் மீண்டும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பின்னோக்கி நகர்ந்து வலுப்பற்ற அமைப்பில் வலம் வரப் போகிறாருங்க. ஒன்பதில் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் கிடைக்கும் ஒரு அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. அப்படி குரு பகவான் ஒன்பதில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது ஐந்து, ஏழு மற்றும் மூன்று ஆகிய இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக பார்க்கிறாருங்க. நீங்கள் நினைப்பதை விட இந்த தருணத்தில் குரு பகவானின் பார்வை பல இடங்களில் பதிவதை காட்டிலும் ஜென்மராசிக்கு குருவின் பார்வை கிடைக்கிறது. எனவே குரு பகவானின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கும் வேளையில் ஒன்பதாம் இடத்திலும் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே குடும்பத்தில் பல சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடுவதோடு நினைத்ததை விட பல நல்ல மாற்றங்களை உறுதியாக சந்திக்கும் தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. குரு பகவான் அபரிவிதமான நன்மையை பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சிக்கல்களை விளக்குகிறார். ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல காரியங்களை இந்த தருணத்தில் விரைவாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. நீண்ட நாட்கள் முயற்சி செய்து முடங்கி கிடந்த பல தொழில் ரீதியான பணிகள் காலாவதி ஆவதற்கு முன் இந்த தருணத்தில் துரிதப்படுத்தி விரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கடன் சார்ந்த தொல்லைகளில் இருந்து வெளிவரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நல்ல நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு என வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களிலும் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய எண்ணம் நிச்சயமாக நிறைவேறும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சகோதர சகோதரர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் பல சுப காரியங்களை முன்னின்று நடத்துவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுக்கடுக்காக வருவதால் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. நிலம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை விட நல்ல மாறுதல் உங்களது விதிமாறும் உண்மையான தருணமாக இந்த வேலை அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான யோகஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க. சனி யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஒன்பதில் சனி பகவான் இருப்பதை விட குரு பகவான் ஒன்பதில் இருப்பதும் சனி ஆறில் இருப்பதும் அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடுகிறது. ஒன்பதில் குரு, ஆறில் சனி என்பதால் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உண்டு. உங்களது தொழில் வியாபார ரீதியான குறுக்கீடுகள் அனைத்தும் விலகும். எதிர்பார்ப்பதை விட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகையும் எளிதில் கிடைக்கும். தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் மறுக்கப்பட்ட சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் சிறப்பான வேலையாக அமைய போகிறது. நிழல் கிரகமான ராகு ஐந்திலும் லாபஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது உங்களுடைய வாழ்வில் பல லாபம் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரக வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நவகிரக வழிபாடு மேற்கொள்வதால் எண்ணி மூன்றே நாளில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களது விதிமாறும் நேரமாக பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.